இன்றைக்கி நம்ம Ragavi Samayalல பார்த்திங்கன்னா அவியல் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், இது வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய், கேரட், இது வந்து பூசணிக்காய், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா வாழைக்காய், கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம இப்போ ஒன்றா சேர்த்து ஒரு அவியல் பண்ணலாம் வாங்க. இப்போ வானலில் எல்லா காயும் நம்ம ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். பூசணிக்காய் மட்டும் காய் பாதி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் இதை கூட நம்ம சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சே வேக வைக்கணும். லைட்டாக தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. வெந்து வரட்டும். நம்ம மூடி வச்சுட்டு கிண்டி கிண்டி விடுங்க அப்பப்போ எடுத்து. காய் இப்போ பாதி வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கூடவே ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிர் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இதில் சேர்க்கணும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை தூவிட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சுவையான அவியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.